என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு அந்த ஊதியத்தை உதறிட்டு உங்க விஜயா உங்களை மட்டுமே நம்பி வந்திருக்கேன் நான் என்னுடைய உச்சத்தை விட்டு விட்டு நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு வானுவ வீட்டு வாசல வேண்டாம் நின்ன வாட்ச்மேன் கூட நிக்கலையடா ஏண்டா இந்த மாதிரி போய் கலையிற நான் டேரக்டர் கீழே நடிச்சு நடிச்சு பழகி ஒரு டேரக்டர் தேவைப்படுது டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னு நீ என்ன சொல்லுனோம் நாங்கள் தீவீக வந்த கூட்டம் அல்ல நாங்கள் தற்குரி கூட்டம் அல்ல தற்குரி கூட்டம் நான் அடைக்கலம் தேடிவர்களை படைக்களத்தோடரும் யாரும் வான்னு நெக்குப்பளே என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவர்களும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சித்திர என் தம்பி ஐயா எடப்பாடி முழிச்சிட்டா அண்ணனை விட்டா உனக்கு அக்கறையாரு சொல்ல மாட்டான்டா சொல்ல மாட்டான் ரொம்ப ஆபத்தானவங்க வாராங்கடா ரொம்ப ஆபத்தானவங்க வாராங்க நீ உன உணர்ந்துக்கணும்டா டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னு ஏய் நீ என்ன சொல்லணும் நாங்கள் டிவிக்கு வந்த கூட்டம் அல்ல இந்த நாட்டில் நிலவுகிற தீ அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம் நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல இந்த நாட்டு மக்களின் தல விதியை மாற்ற வந்த கூட்டம் நாங்கள் தற்கொலை கூட்டம் அல்ல தத்துவ கூட்டம் நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை என்ன மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்திலிருந்து பேசுற எங்கடாடு என்ன என்ன வலது பக்கம் திரும்பவும் வேகமாக கையை உயர்த்தவும் உங்க இடத்துல சத்தமாக பேசவும் அதான்டருக்கு கீழே நடிச்சு நடிச்சு பழகி ஒரு டேரக்டர் தேவைப்படுது நீ நுட்பமா பாரு இந்த இடத்துல என்ன கவனமா நீங்க என் இன சொந்தங்கள் கவனிக்கணும்னா எவ்வளவு காலமா நீண்ட காலமா யதார்த்தமா தெரியாம நடந்துருச்சுன்னு நீங்க நம்பினீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை எல்லாமே திட்டமிட்டு நடக்குது இப்ப மெதுவா என்ன பண்றான் ஒவ்வொன்னா வெளியேற்றி வந்தவன் உன்ன எங்க இருந்து வெளியேற்றுறான் உழைப்புல இருந்து வேளாண்மை செய்ய ஐயோ விவசாயத்தை அரசு பணியாக்கு நிச்சயமா சொல்றாப்ல ஐயோ ஆடு மாடு மேய்க்க சொல்லுகிறாப்ல இவன் தான் மாட்டுக்கருவிங்கிற விழா வச்சவன் இவன் தான் இவன் பால் குடிச்சிட்டு படுக்கப் போற பரதேசி நாய் இந்த நாய் தான் முட்டை சாப்பிடுற நாய் இந்த நாய் தான் புரோட்டீன் அப்படின்னு இந்த நாய் தான் மீன்ல ரிச் புரோட்டீன் ப்ரோட்டீன் இந்த நாய் தான் இந்த நாய் டாக்டர் ஆயிரும் நீங்க கீரை எடுத்துக்கிறீங்க மில்க் மில்க் சாப்பிடுங்க எக் புரோட்டீன் எடுத்துக்கிறீங்க வெஜிடபிள்ஸ் நல்லா எடுத்துக்கிறீங்க இதெல்லாம் நான் கேட்டேன் கோத்தாவும் நந்தர்வானா கோப்பாவும் நந்தர்வானா அதை எழுதா ஆத்ததவன் தே பைத்தியகரா பயடா வேளாண்மை தொழிலடா பழைசி பழைசி வேளாண்மை என் பண்பாடடா என் கலாச்சாரம் என் வாழ்வியல் முறை என் வாழ்வியல் அரசியல் ஆசா நல்ல அம்பேத்கரே வேளாண்மையை தேசியமயமாக்க வேண்டும் என்று எழுதிருக்காரு என் தங்கச்சிவிட கேள் அதை தான் நான் தேசிய பணி என்றாக்குவேன் ஏன் அது தொழில் இல்லை என்னுடைய அப்பன் நம்மால் சொல்றார் வேளாண்மை தொழில் அல்ல ஏன் என் தாய் தன் மாறிலே எனக்கு பால் ஊட்டியது எப்படி தொழில் இல்லையோ அப்படி என் பூமி தாய் எனக்கு ஊட்டியதும் தொழில் இல்லை செய்தித்தால் உடப்படிக்காத பரதேசியல்கிட்ட போய் இந்த பாடத்தை நடத்தி நான் என்ன பண்றேன் என்ன பேசா தெரியும் ஐயாயிரம் ஆண்டுகள் வழியை தூக்கி வர்ற மகனுக்கு தாண்டா வலி தெரியும் ஆவேசமா அடி அவ்வளவுடா வாங்கின அடி அவ்வளவு இதயம் முழுக்க வலி அந்த மொழி தான் வருது ஆவேசமா இதயத்தில் நெருப்பு எரிந்தால் சில பொறிகள் வாய் வழியே வந்து விழும்கிறான் அதாண்டா என்னுடைய மொழி உன் மேல இருக்கிற அக்கறையில தான்டா இந்த ஆதங்கமும் இந்த ஆவேசமும் இந்த கோபமும் வருது பைத்தியக்காரா பைத்தியக்காரா என்னை வந்து இந்த கோபத்தை குறைக்க கூடாதா எல்லாம் சரியா இருக்கு இந்த சினத்தை குறைச்ச கூடாதா சினத்தை குறைச்சா சினிமாவிலே இருந்திருப்பானடா நான் ஏன்டா இங்கே வர அவன் தம்பி நான் என்னுடைய உச்சத்தை விட்டு விட்டு நான் அவள வருமானத்தை விட்டு விட்டு ஏ வான் வீட்டு வாசலை எவன்டா நின்ன உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா ஏன்டா இந்த மாதிரி போய் கலையிற சேவை செய்ய வந்தா சேவை செய் நான் ஆடைக்களம் தேடி வரவில்லை படைக்களத்தோட யாரும் வான் உன்னை கூப்பிடல எதுக்கு வர எதுக்கு வர்ற இந்த என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் தங்கள் புகழை தங்களுடைய புகழை புகழை தங்களுடைய வியாபாரம் செய்ய விரும்பவில்லை மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்திலடா இந்த நிலத்திலே உனக்கு சொல்றேன் ஐயா எம்ஜிஆர் நடிகர் நினைக்காத மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவா ஐயா விஜயகாந்த பாத்துக்க இருந்து பேசுவாப்புல மக்களின் மொழியிலே பேசுவாரு ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீட்ரா என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீற்றாது பாத்து எழுதுற மாணவன் படிச்சு எழுதுற மாணவன் எந்த மாணவன் நல்ல மாணவன் நீங்க தான் முடிவு எடுக்கணும் என்ன பண்ணிக்கிறது என்ன பண்ணிக்கிறது இப்ப பாத்தீங்கன்னா இருங்க இருங்க வாரு இவங்கெல்லாம் மலையில பேச முடியாது காகிதம் அது எந்த ஊர் எந்த ஊர் பேரு டேய் ஒருத்த ஊர்ல வந்து ஆ கோயமுத்தூர் கோயமுத்தூர்ல நல்ல இட்லி மீன் குழம்பு அருமையாக இருக்கும் இங்கே சுக்கா நல்லா பக்காவா இருக்கும் டேய் இதெல்லாம் ஒரு தலையம் பேசுறதுடா என்னது இது திருச்சி என்றால் மலைக்கோட்டை வைத்தியகாரப்பயில வைத்தியகார மருதமலை அதை உறுதியாக பேசுவாப்பில வரும்போது இப்போ என்ன பண்றான் ஒவ்வொன்றா வெளியேற்றி வெளியேற்றி வந்த இந்த தமிழ் சமூகத்தை உன்னுடைய வரலாற்றிலிருந்து வெளியேற்றி உன்னுடைய பெருமையிலிருந்து வெளியேற்றி மெதுவாக உழைப்பிலிருந்து வெளியேற்றுறான் இப்ப எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம் எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம் காமராஜர் படிக்க வச்சாரு சீமா பனையற சொல்றாரு தான் என்ன படிக்க வச்சான் பனையறுது என் பண்பாட்டோட ஒன்று அறிவியல் அறிவியல் சயின்ஸ் பேசுறீங்கடா இங்க பாரு பனைமரம் இத பார்த்தவன ஒருத்தனுக்கு ஒரு பாலை வருது இதை கடுப்பு கம்ப வச்சு கசக்கி நசுக்கி அதை அப்படியே பெருக்க விடாம செஞ்சு அதை அருவாளை வச்சு அப்படியே செதுக்கி ஒரு களையத்தை கட்டினா அதுல ஒரு நீர் வரும் பால் வரும் இந்த பால் கல்லாகும் இந்த கல்லை இந்த இதை இதை அப்படியே சுண்ணம்புதா பதநீர் ஆகும் இந்த பதநீரை காய்ச்சினா கருப்பட்டி ஆகும்னு கண்டுபிடிச்சவன் விஞ்ஞானியா இல்லையாடா யாராவது சொல்றா டே சயின்டிஸ்டா இல்லையாடா இதுக்கு எத்தனை நூறு ஆண்டுகளடா நம்ம முன்னோன் செலவு பண்ணிருப்பான் இவன் வந்து நம்மளை கேவலப்படுத்துறான்டா பணம்பால் தென்னம்பால் ஈச்சம்பால் மூலிகை அது பணம்பால் இவன் டாஸ்மாக விற்கிறது நஞ்சு விஷத்தை விற்கிற முதலாளி பணம்பால் தென்னம்பாலை நஞ்சு என்று சொல்கிறார் இதை நம்பிய தமிழ் சமூகம்